Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குமார வெல்கம காலமானார். மரக்கறிகளின் விலைகளில் வீழ்ச்சி. கோழி இறைச்சி விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை. அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்து, உறங்கிக் கொண்டிருந்த நபர் பலி. மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு தொடர்பான விரிவான செய்திகள். புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிய அமைச்சர்களின் கடமைகள் மற்றும் அவர்களது கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படும் பணியகங்கள், திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள் மற்றும் அரச கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட விவரங்களை அறிவித்து இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. களுத்துறை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குமார் வெல்கம காலமானார். கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குமார வெல்கம எழுபத்தி நான்கு வயதில் காலமானார். சந்தையில் மரக்கறிகளின் விலைகள் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி கேரட், போஞ்சி, கோவா, வெண்டைக்காய் மற்றும் பூசணிக்காய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய கொழும்பு மெனிங் சந்தையில் ஒரு கிலோகிராம் போஞ்சி இருநூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் கேரட் நூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் கோவா இருநூற்று இருபது ரூபாவிற்கும் ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் இருநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் இருநூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் அறுபது ரூபாவாகவும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோழி இறைச்சியின் விலை நூறு ரூபா தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாய் வரை குறையலாம் என அகில இலங்கை சிறு கைத்தொழில் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைந்து வருவதன் காரணமாக அடுத்த இரண்டு வாரங்களில் விலைகளில் மாற்றம் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது ஒரு கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை ஆயிரம் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக சங்கத்தின் தலைவர் நிருக்ஷ குமார தெரிவித்துள்ளார். அடுத்த பதினைந்து நாட்களில் இந்த விலை தொள்ளாயிரம் முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரை குறையலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டையின் விலையும் எதிர்வரும் பண்டிகை நாட்களில் இருபது ரூபாய் வரையிலும் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல், களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. புத்தளம் மாரவில பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் நபரொருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபரே உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் மாரவில தும்மோதர சுகாதவத்த வீதி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. கொஸ்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மின்கட்டணத்தை குறைப்பது தொடர்பான ஆய்வறிக்கை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய சூழ்நிலையில் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் கிடைக்கும் வகையில் மின்சார கட்டணத்தை குறைப்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதால் புதிய நாடாளுமன்ற அமர்வின் பின்னரே ஆணைக்குழுவிற்கான புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பின் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலின் பின்னரே மீண்டும் நாடாளுமன்ற அமர்வு நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். பாடசாலை மாணவிகளுக்கு வழங்கப்படும் சுகாதார துவாய்கள் வவுச்சர்களின் பி பிரிவு செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு அறிக்கையொன்றினை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. இதன்படி வவுச்சர்கள் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுகளுக்கான இறுதி வருமான வரியை செலுத்துதல் மற்றும் தவறுகையில் உள்ள வரியை செலுத்தி முடித்தல். இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர எதிர்வரும் நாட்களில் அவர்களை திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கண்டி கொழும்பு பிரதான வீதியில் நெலும்தெனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தேரர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. வேனொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மின்கம்பத்தில் மோதி பின்னர் இரண்டு கடைகள் மீது மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது வேனில் பயணித்த தேரர் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.